நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம முகப்பு செயின் ஆரம் வந்திருக்கு. அதை வந்து ஒரு கலெக்ஷனை வந்து நம்ம இப்போ அதை பார்க்கலாம், என்னென்ன ரேட்டு அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கலர் கம்மல் வந்து இப்போ எக்ஸ்ட்ரா கலர் வந்துருக்குது. அதையும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்திருக்க கலர் எல்லாமே காட்டுறேன். இந்த மாதிரி கம்மல் தான் இது வந்து தனியாக நம்ம ஸ்டோன் வந்து தனியாக வாங்கி நம்ம மாட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கம்மல் வந்து போன வீடியோக்கு போன வீடியோ பண்ணியிருந்தேன், எல்லாருமே வாங்கியிருந்தீங்க. இப்போ வந்து ஒயிட் கலர் இதெல்லாம் வந்திருக்குது. அதுவும் பத்தாமல் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்மல் வாங்கியிருந்தாங்க. வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த முத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணி அந்த மாதிரி போட்டு காமிச்சு இது நல்லா இருக்குங்கண்ணா, இதையும் நீங்கள் வீடியோவில் காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நல்லா தான் இருந்துச்சு, நானும் மாட்டி பார்த்தேன். அதை வந்து உங்களுக்கு நான் எப்படி எப்படி ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிறத மாட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சொரையும் திருகாணியும் கழட்டி தனித்தனியாக இந்த மாதிரி கழட்டிடுறது. கழட்டிட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ளவர் இருக்குது பார்த்தீங்களா. உங்களுக்கு ஒரு கல் எடுத்துக்கிறேன், ஏதாவது ஒரு கல். இந்த மாதிரி ஸ்டோன் கல் பார்த்தீங்கன்னா கலர் கலராக இருக்கும். இதில் நீங்கள் என்ன கலர் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு ஜோடி கல் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இந்த மாதிரி ஒரு கல் எடுத்துகிட்டு இதில் பாருங்கள், நம்ம கழட்டி வச்ச அந்த திருகாணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த திருகாணியை வந்து நம்ம இந்த இந்த ஃப்ளவருக்குள்ளே இப்படி நம்ம வந்து இந்த கல் அதில் வந்து இப்படி மாட்டிடுறது. அப்புறம் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் எடுத்து அந்த ஃப்ளவருக்கு நடுவில் ஒரு ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட வேண்டியதுதான். ஜாயின் பண்ணிட்டோம்னா இந்த பக்கம் பாருங்கள் திருகாணி வந்துடும் வெளி பக்கம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபிட்டிங்காக இருக்கும். எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் பாருங்கள். அதில் வந்து நம்ம இந்த முத்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த முத்து மேலே பாருங்கள், முத்து பவளம் அந்த நல்லா உங்களுக்கு தெளிவாக அப்புறமாட்டி காட்டுறேன். இந்த முத்தை வந்து இந்த மாதிரி மாட்டிட்டு அப்புறமாட்டி இந்த சொரை இருக்குது பார்த்தீங்களா, இந்த சொரையை வந்து நம்ம வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணிடலாம். இதில் ஜாயின் பண்ணி திரிகிற வேண்டியதுதான். திரிகிட்டோம்னா நமக்கு வந்து ஒரு ஸ்டெட்டில் வந்து தொங்கல், இந்த மாதிரி முத்து தொங்கல் வந்து தொங்குறது மாதிரியே இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. நம்மக்கிட்ட வாங்கி இந்த கஸ்டமர் ஒருத்தவங்க இந்த மாதிரி காமிங்கண்ணா நல்லா இருக்குங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா நீங்களும் வேணுனாலும் வாங்கிக்கலாம். இல்லை கம்மல் மட்டும் வேணுனாலும் நீங்கள் கம்மல் வாங்கிக்கலாம். வெறும் கம்மல் மட்டும் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம உங்களுக்கு தெளிவாக மாட்டிட்டு கூட காட்டுறோம் பாருங்கள். இந்த மாதிரி முத்தை வந்து நம்ம வந்து மாட்டி முத்து இருக்குது, பவளம் இருக்குது, அதிலே வந்து கருப்பு பாசி அதுவும் நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு இந்த மாட்டியிருக்கேன் பாருங்கள், இது காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். கம்மல் மட்டும் சொல்லியிருந்தேன். கம்மல் மட்டும் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரும். வெறும் இரநூறுவாய்க்கே நம்ம கல்லோடையே கொடுக்குறோம், சரிங்களா. கல் மட்டும் வேணாலும் நீங்கள் கல் தனித்தனியாகவும் வாங்கிக்கலாம். ஒரு ஜோடி கல் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வரும், ஃபிஃப்டி ருபீஸு. உங்களுக்கு கல் என்னென்ன கலர் இருக்குது அப்படிங்கிறதையும் காட்டுறேன். இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் முத்தில் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறோம். மேலே இருக்கிற கல் வந்து நம்ம என்ன கலர் வேணாலும் மாற்றிக்கலாம். எப்படி மாற்றுறதுன்னு உங்களுக்கு மாட்டியும் காமிச்சிருந்தேன்.
பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி முத்து மாட்டி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்குது. சரிங்களா? முத்து இந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு தனித்தனியாக வேணும் அப்படின்னா முத்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா, அந்த பவளம் பார்த்தீங்கன்னாலும் ஐம்பது ரூபா, கருப்பு பாசி பார்த்தீங்கன்னாலும் சாரி நூறுரூவா வரும். ஒரு ஜோடி வந்து நூறுரூவா வரும். ஒரு பீஸாக எடுக்கும்போது ஐம்பது ரூபா. இந்த இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி முத்து ஒரு ஜோடியாக எடுக்கும்போது ஹண்ட்ரட் ருபீஸ். சரிங்களா? பவளம் இருக்குது, கருப்பு இருக்குது, எது எடுத்தாலும் ஒரு ஜோடி ஹண்ட்ரட் ருபீஸ். சரிங்களா? இது எப்படி இருக்கும் பாருங்கள். நம்மக்கிட்ட என்னென்ன கலர் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்களே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். சிகப்புலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு சிகப்பு நிற மாதிரி இருக்குது, லைட்டாகவும் இருக்குது, திக்கும் இருக்குது. ரோஸு, மஞ்சள், கருப்பு அப்படின்னு சொல்லி மொத்தம் நம்மக்கிட்ட பத்து கலர் வந்து அவைலபிள் இருக்குது. இந்த பத்தில் நீங்கள் என்ன கலர் வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு ஜோடி கம்மல் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரும். கல் தனியாக நீங்கள் வாங்கணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிங்கன்னா என்ன கலர் வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு ஜோடி கல் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வரும். அந்த முத்து பவளம் கருப்பா சேர்ந்தது ஒரு ஜோடி ஹண்ட்ரட் ருபீஸ். எது வேணாலும் நீங்கள் வாங்கி ஃபிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இந்த ஐஸ்வர்ய லட்சுமி, இந்த ஐஸ்வர்ய லட்சுமி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. யாருக்கு வேணுமோ வாங்கிக்கலாம். இந்த ஒரு பீஸ் மட்டும் எப்படி நம்மக்கிட்ட மிஸ் ஆச்சுன்னு தெரியல. ஒரே ஒரு பீஸ் மட்டும் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது. இது வந்து டூ ஹண்ட்ரட் கொடுத்துருந்தோம். இப்போவும் நம்ம வந்து டூ ஹண்ட்ரட் தான் கொடுக்குறோம். நல்லா நேச்சுராக லட்சுமி வந்து நேச்சுராக இருக்கிற மாதிரி இருக்கும் ஐஸ்வர்ய லட்சுமி. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது, டூ ஹண்ட்ரட் ருபீஸ். சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் முகப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் வந்துருக்குது. அந்த டிசைன் ஃபுல்லாக வரிசையாக நம்ம வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. அதோட ப்ரைஸ் எல்லாமே சொல்கிறேன். இதோட இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த ப்ரைஸு, இந்த முகப்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா, ஃபோர் ஃபிஃப்டி. அதுக்கே வந்து நம்ம கொடுக்குறோம். செயின் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் செயின் தான். இன்றைக்கி காமிச்சிருக்கிற முகப்பில் எல்லா முகப்புக்குமே பாக்ஸ் செயின்லேயே நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். அந்த முகப்பு இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும்தான் மாறும். இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கிற இந்த முகப்போட ப்ரைஸ் சொல்லியிருந்தேன் நானூற்றி ஐம்பது ரூபா தான். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வந்து நம்ம கொடுக்குறோம். அடுத்து பாருங்கள், இந்த உருளை வச்சுருக்கிற மாதிரி இந்த வந் இந்த முகப்பு செயின், இந்த முகப்பு செயினோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னாலும் நானூற்றி ஐம்பது ரூபா தான். சரிங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னாலும் பாக்ஸ் செயின்லேயே நம்ம வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கெம்புக்கல்லில் வந்து நம்ம முகப்பு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த கெம்புக்கல்லில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த முகப்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த சிவப்புக்கல்லாம் பார்த்தீங்கன்னா கெம்புக்கல் இது வந்து சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சதுர செயின் அதுலேயே வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம் பாக்ஸ் செயினில். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இதோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னாலும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். நல்லா கெம்புக்கல் வந்து பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெளிவாக காட்டுற பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோல், இந்த மாதிரி ரோல் இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா இது வந்து பச்சை மிக்ஸ் பண்ணியிருக்குது. பச்சை சிகப்பு வெள்ளை மல்டி மிக்ஸ் பண்ணியிருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு வெள்ளை அதுவும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். அந்த சிகப்பு வெள்ளை சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த சிகப்பு வெள்ளை வச்சுருக்கிற இது இந்த முகப்பு செயின், இந்த பாக்ஸ் செயின்லேயே ஜாயின் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். சரிங்களா? அடுத்து பாருங்கள், பீகாக் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பில் நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து green colour green colour mix ஆனது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் செயினை ஜாயின் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி, நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். அது வந்து பச்சை மிக்ஸ் பண்ணது. இதில் வந்து பச்சை மிக்ஸ் பண்ணாமல் சிகப்பு வெள்ளை மட்டுமே இருக்கிற மாதிரி இருக்கும். அதே பாக்ஸ் செயின் தான், இதுவும் அதே ரேட்டு தான், நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெண்டே ரெண்டு மோப்பு தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் ஃபோர் ஃபிஃப்டி தான், நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கே வாங்கிக்கலாம். பாக்ஸ் வந்து ஜாயின் பண்ணியிருக்கு. இதில் வந்து அதே இதுதான் இதுவும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு வெள்ளை மிக்ஸ் பண்ணியிருக்கும். சரிங்களா? மோப் செயினோட ஒன்று ஒன்று ப்ரைஸ் சொல்லியிருந்தேன், வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நெக்லஸ் இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மேங்கோ நெக்லஸ் வந்து நம்ம ஒரே ஒரு பீஸ் மட்டும் கொண்டு வந்திருக்கிறோம். மூவிங் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம அடுத்தடுத்து கொண்டு வரலாம் அப்படின்னு ஐடியாவில் இருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபா வரும். இந்த மேங்கோ பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று தனித்தனியாக ஜாயிண்ட், அதாவது ஒரே ஜாயிண்டாக இருக்காது, ஒரு ஒரு மேங்கோவும் தனித்தனியாக ஆடுற மாதிரி இருக்கும். நம்ம இந்த மாதிரி கழுத்தில் போடும்போது இந்த மாதிரி வந்து அழகாக அப்படி பார்க்குறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா டென் இன்ச்சஸ் அந்த மாதிரி இருக்குது. இதுக்கு எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா பேக் செயின் அந்த மாதிரி வந்துடும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு மேங்கோவும் பார்த்தீங்கன்னாலும் தனித்தனியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஒரே ஜாயிண்டாக இருக்கிற அந்த மேங்கோ அந்த மாதிரி நெக்லஸ் கிடையாது. ஒரு ஒரு மேங்கோவும் தனித்தனியாக ஆடும். நம்ம கழுத்தில் அணியும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக பார்க்குறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் சொல்லியிருந்தேன் தொள்ளாயிரம் ரூபா தான், நைன் ஹண்ட்ரட். சரிங்களா? அடுத்து பாருங்கள், மேங்கோ ஆரம் ப்ளஸ் நெக்லஸ் ரெண்டும் சேர்த்தே நம்ம கொடுக்குறோம். இது வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். அறுநூற்றம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆரமும் நெக்லஸும் நமக்கு வந்து கிடச்சிரும். மேங்கோ ஆரம் மேலே பார்த்தீங்கன்னா பேக் செயினோட ஜாயின் பண்ணி கொடுத்துட்றோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரம் ஆரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். இந்த ஆரமும் நெக்லஸும் சேர்த்தே பார்த்தீங்கன்னாலே வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஆரம் செட்டு வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கோல்டு மாதிரியே இருக்கிற மாதிரி ஒரு ஆரம் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ஆரம் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இதில் வந்து கம்மலும் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி வந்துடும். கம்மலோட ஜாயின் ஜாயிண்டோட வந்துடும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்கள் கம்மல் தனியாக கையில் கூட எடுத்து காட்டுறேன் பாருங்கள். கம்மலும் இந்த ஆரமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். செட்டாகவே நம்ம வந்து கொடுக்குறோம். வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆரமும் உங்கள் கையில் எடுத்து காட்டுறோம் பாருங்கள். நல்லா ஒரு கோல்டு ஆரம் எப்படி இருக்குமோ அந்த ஃபினிஷிங்கில் வந்து நம்ம இந்த ஆரம் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். மேலே பாருங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள். ஒரு தங்கத்தில் நம்ம ஆரம் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் கழுத்தில் போட்டிருந்தாலும் தங்க ஆரமா அப்படிங்கிற அளவுக்கு பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கு மேட்சிங்காக வந்து இந்த பாருங்கள் எப்படின்னு உங்களுக்கு ஃபுல்லாகவே காட்டுறேன் பாருங்கள் எப்படின்னு. அதுக்கு மேட்சிங்காக வந்து நம்ம கம்மல் அதுவும் வந்து கொடுத்துருக்குறோம். இந்த கம்மலும் இந்த ஆரமும் நீங்கள் அணியும் போது பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டோட ஃபினிஷிங் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். எல்லோரும் கோல்டா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கும். வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் கொடுக்குறோம். அதுவும் வெறும் அறநூறுவாய்க்கு கொடுக்கறனால குவாலிட்டி எதுவும் கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து நம்மளே எல்லாமே தயார் பண்ணி எல்லாமே பண்ணுறதுனால தான் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு நம்மளால் கொடுக்க முடியுது. இன்றைக்கி காமிச்சிருக்க பொருள் எல்லாமே கேரண்டி ஐட்டம் தான். பொருள் பார்த்தீங்கன்னா உழைப்பு வந்து அதிக நாள் இருக்கும். இன்றைக்கி காமிச்சிருக்க பொருளில் உங்களுக்கு ஒரு பொருள் வேணும்னாலும் நம்ம மேலே இருக்க நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.